One, dash belt is known as a of fire.
கடவுளே,
Fourth one, in India, uh, right to vote is given to all the citizens at the age of dash. Fifth one, select two factors are dash.
கதவை சாத்திக்கோ.
Fill in the blanks.
Hi friends, மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு டின்னர் என்ன செய்ய போகிறோம்னா கோஸ்மல்லி. எல்லாருக்குமே பிடிச்ச கோஸ்மல்லி, குண்டு கத்திரிக்காய், குண்டு குண்டு கத்திரிக்காய் வாங்கியிருக்கோம். அழகான ஃப்ரெஷ்ஷான தோட்டத்தில் இன்னைக்கு காய்ச்சி பிடுங்கின கத்திரிக்காய் இன்னைக்கு கோஸ்மல்லி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்ஸ்ட்ரீ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னா, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய வெங்காயம். ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில் இந்த குசா கத்திரிக்காய் தொக்கு. ஆனால் போன டைம் வந்து கத்திரிக்காய் போ உருளைக்கிழங்கு போடாமல் செஞ்சேன். இந்த தடவை உருளைக்கிழங்கு போட்டு தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் கோஸ்மல்லி. கோஸ்மல்லி வச்சா பத்து இட்லி சாப்பிட்ற குடும்பம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கோஸ்மல்லி. சுட சுட இட்லியும் கோஸ்மல்லியும் செஞ்சோம்னா அருமையான டேஸ்டில் இருக்கும். அடிக்கடி செய்கிறது பசங்களுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷான இன்னைக்கு காலையில் க பிடுங்கின கத்திரிக்காய் இன்னைக்கு கோஸ்மல்லி செய்ய போகிறோம். நல்ல பெரிய கத்திரிக்காய், நம்ம தேடி தேடி போனாலும் கிடைக்காது. நாற்பது ரூபா அரை கிலோவோ நாற்பது ரூபா. நல்லா பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு கட் பண்ணுவோம். உருளைக்கிழங்கும் நல்லா பெருசாக வாங்கி ரெண்டு வாரம் ஆச்சு, அதையும் காலி பண்ணிடுவோம். அடுத்து நாளைக்கு மார்க்கெட்டுக்கு போனோம். குழந்தைங்களுக்குலாம் நாளையோட எக்ஸாம் முடியுது. இனி ஃபோனு கைமா தெரிவாங்க, ஃபோனும் அதுவா. கதவை சாத்தலையா? உருளைக்கிழங்கு போட்டால் தான் அருமையான டேஸ்ட்டில் கொடுக்கும். உங்கள் வீட்லேயும் பசங்க வந்து சோசியல் பிடிக்கல பிடிக்கலைன்னு சொல்கிறாங்களா? இது சோசியல் எக்ஸாமு, அந்த சப்ஜெக்டையே பிடிக்கலைன்னு சொல்கிறாங்களா? உங்கள் வீ கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிள்ளைங்களை வந்து எப்படி படிக்க வைக்கலாம்னு சொல்கிறேன். சோசியல் எல்லா பிள்ளைங்களுமே சோசியல் பிடிக்காது பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு நான் ஒரு சொல்கிறேன், டெய்லி வந்து சோசியலை ஃபஸ்ட்டு படிக்க வைங்க, அதுக்கு அப்புறம் வந்து மற்றதை நீங்கள் படிக்க வைங்க. இப்போ என்னுடைய பொண்ணு வாயிலேருந்தே வந்திருக்குது, சோசியல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கவும் ஈஸியாக தான் இருக்குது, படித்தா ஈஸியாக இருக்கே. அது வந்து லாஸ்ட்டு சப்ஜெக்டுனால படிக்க மாட்டுக்கிட்டாங்க, யாருமே அதை தொட மாட்டுக்கிட்டாங்க.
முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சோசியல் ஃபஸ்ட்டு எப்போ வந்தாலும் சோசியல் படிக்க சொல்லுங்கள். ஒவ்வொரு லெசனாக படிக்க சொல்லுங்கள், ரொம்பலாம் படிக்க சொல்ல வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு லெசனில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் ஒன் வேர்ட் படிக்க சொல்லுங்கள் சோசியலை. லாஸ்ட் எக்ஸாம்னால நம்ம படிக்கிற காலங்கள்லையுமே வந்து சோசியல் வந்து கஷ்டம் கஷ்டம். அது ஏன்னா போர் சே போர் இதெல்லாம் வந்து இப்போ எப்படி சுனாமி நடக்குது, கொரோனா பீரியடு அதெல்லாம் வந்து தான் நம்மளுக்கு சோசியல் வந்து கொடுக்குறாங்க. அப்பவும் நம்ம புரியாம தான் படித்தோம் அந்த காலங்களில். ஆனால் இந்த காலங்கள்ல அந்த பசங்க அதையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வராங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி ஒன்று ஒன்று படிக்க சொல்லுங்கள், ஒவ்வொரு லெசன் படிக்க சொல்லுங்கள். கரெக்டாக எல்லா சப்ஜெக்ட் மாதிரியும் அதுவும் ஈஸியாக ஆயிரும். நீங்களும் சிரமப்பட வேண்டாம். சோசியலில் மார்க் குறையுது பிள்ளைங்களை என்ன பண்ணுறது என்னென்னு டெய்லி படிக்க சொல்லுங்கள், கேளுங்க. நல்லா ப படித்ததுக்கப்புறம் படித்தாலும் பரவாயில்ல, திருப்பி திருப்பி ரிவிஷன் விட சொல்லுங்கள். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாற்றி மாற்றி ஒப்பிக்க சொல்லுங்கள். நீங்கள் ரெண்டு கொஸ்டின் கேளுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி நல்லா படிப்பாங்க. சோசியல் பற்றி கவலையே பட மாட்டாங்க, தைரியமாக இருக்கலாம். படிக்க படிச்சு படிக்காதனால தான் அது வந்து பெரிய கஷ்டமாக தோணுது. டெய்லி படிக்க சொல்லுங்கள். சோசியல் சப்ஜெக்டே எடுக்கிறது கிடையாது. ஏன்னா மிஸ்ஸும் அதிகமாக ஒர்க்கு கொடுக்க மாட்டாங்க சோசியல் அதிகமாக. ஏன்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு அந்த மாதிரி தான் சீக்கிரமாக கிளாஸ் எடுப்பாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போதே வந்து சோசியல் கொஞ்சம் லேட்டாக தான் எடுப்பாங்க. கிறிஸ்டி சார் வந்து கதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க சோசியலை பொறுத்த வரையும். அது மாதிரி தான் இப்போவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து கதை நிறையா இருக்கே, அதை எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்க பசங்க. டெய்லி படிக்க சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து இப்போ உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கோஸ்மல்லி செய்கிறதுக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு நம்மளுக்கு இட்லி தோசைக்கு. கோஸ்மல்லிக்கு இப்போ உருளைக்கிழங்கு நல்லாவே வே கட் பண்ணிட்டோம். நல்லா பெரிய உருளைக்கிழங்கா கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பெரிய கத்திரிக்காய் நல்லா இன்னைக்கு தான் செடியிலேருந்து பிடுங்கின கத்திரிக்காய் கோஸ்மல்லி செய்ய போகிறோம். ஏன்னா கத்திரிக்காயை வந்து லாஸ்ட்டில் தான் கட் பண்ணணும். அதனால தான் ஃபஸ்ட்டே உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டேன். இப்போ பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கிடுவோம், வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா மட்டும்தான் அதில் போடணும், மிளகாத்தூள் அதெல்லாம் போடாதீங்க, டேஸ்ட்டே இருக்காது. பச்சை மிளகாயில் உள்ள டேஸ்ட்டு வேறு எதுலேயுமே இருக்காது கோஸ்மல்லிக்கு. பாருங்கள், கோஸ்மல்லி ரெண்டு பாதியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கோஸ்மல்லிக்கு வெங்காயம், ஏன்னா அஞ்சு விசில் வைக்க போகிறோம். அஞ்சு விசில் வைக்கும்போது எல்லாமே கரைஞ்சிரும், வெந்து நல்லா குழஞ்சிரும்.
சோசியல் மேப்பு மேப்லாம் இருக்குது. மேப்லாம் டெய்லி ஒவ்வொரு மேப் போட்டு காமிக்க சொல்லுங்கள். டென்த்து படிக்கிற பிள்ளைங்க நைன்த்துலேருந்தே ஃபாலோ பண்ணுங்கள். சிக்ஸ் செவன்த்துலேருந்தே பிடிச்சிருங்க பிள்ளைங்கள, இந்த மாதிரி படிங்க அந்த மாதிரி படிங்கன்னு. அப்போ தான் வந்து சோசியல் வந்து கஷ்டமே இருக்காது. ஏன்னா நான் டியூஷன் எடுக்கும்போதே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, சோசியலை கண்டுபிடிச்சவன் யார் யார் யாருன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த பசங்க சொன்னதை வச்சு தான் என் பொண்ணுமே சோசியல் பிடிக்காது பிடிக்காதுன்னு அவளும் இப்போ செவன்த்து படிக்கிற வரையும் சொல்லிக்கிட்டே இருந்தா. அதில் இப்போ தான் வந்து இந்த டேர்மில் வந்து நான் ரெகுலராக இப்போ டெய்லி வந்து இப்போ ஆமாம் இந்த இந்த எக்ஸாமில் வந்து செகண்ட் இயர் டேர்ம்லேருந்து தான் ரெகுலராக சோசியல் படி படின்னு சொல்லவும் இன்றைக்கி தான் அவள் வாயிலேருந்து சோசியலே ரொம்ப ஈஸியாக இருக்கே, படிக்காதனால தான் நம்மளுக்கு புரியலையோ அப்படின்னு அவள் வாயிலேருந்தே வருதுங்க. அதே மாதிரி உங்கள் பசங்களையும் இந்த மாதிரி படிக்க வைங்க சோசியல். ஏன்னா இங்கிலீஷ்லாம் படிச்சிருவாங்க, டெய்லி ஸ்கூல்லேயும் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இங்கிலீஷ். சோசியலை பொறுத்தவரை அது பண்ண முடியாது யாருனாலும். எனக்கு அதை தான் அதில் நம்மளுடைய வாழ்க்கை வரலாறுங்க அந்த தான் பற்றி தான் அதில் இருக்கும். போர் நடந்தது நம்மளுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அதை வந்து ரிப்பீட் அதை நடத்திட்டாங்கன்னா அவ்வளோதான், அப்படியே மூடி வச்சுருவாங்க. அது நடத்துறதுக்கே உங்களுக்கு கிளாஸ் பத்தாது, அவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு லெசன் எடுக்கிறதுக்கே ஒரு நாள் பத்தாது. ஏன்னா அவ்வளோ இது வரும். எங்களுக்கெல்லாம் சோசியல் சார் அவ்வளோ சொல்லுவாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாங்களும் கவ கவனிச்சிக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். அப்புறம் அதுக்கு மேலே இந்த புக்கை எடுக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு அவங்களும் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா டேஷ் படிச்சுட்டு வாங்க, ஒன் வேர்ட் படிச்சுட்டு வாங்க, அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒன் வேர்ட் மட்டும் படித்தா வந்து சோசியலில் மார்க் எடுக்க முடியாது. கொஸ்டின் ஆன்சர் படித்தா தான் மார்க் எடுக்க முடியும். நல்லா கத்திரிக்காய் வந்து பாருங்கள், பிஞ்சாக தான் இருக்குது, ரொம்ப வந்து முத்தவே இல்லை, விதையே இல்லை பாருங்கள். கோஸ்மல்லிக்கு அருமையாக இருக்கும். ஒரு கத்திரிக்காய் போட்டாலும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றலாம். இப்போ நம்ம ரெண்டு கத்திரிக்காய் போட்டிருக்கோம். கத்திரிக்காயும் மதியம் புளிக்குழம்பு தான் வச்சேன், அருமையாக இருந்துச்சு. வீடியோ போடலான்னு நினச்சேன். சுண்டக்காய் கத்திரிக்காய் மு முருங்கைக்காய் போட்டு வச்சோம், செமைய டேஸ்ட்டில் இருந்துச்சு. கத்திரிக்காய் அருமையாக இருந்துச்சு. வாங்க எல்லாம் நறுக்கிட்டோம். இப்போ வந்து கோஸ்மல்லி ரெடி ஆக போகுது. என் பொண்ணே சொல்லுவாள், எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா சோசியல் நாளைக்கு எக்ஸாமுக்கு என்ன பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பரை எடுத்து பார்த்தா, அம்மா பரவாயில்லம்மா ஈஸியாக தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்கிறா. நாளைக்கு எக்ஸாம் எப்படி எழுதிட்டு வரா, எப்படி மார்க் வருதுன்னு பார்ப்போம். சோசியல் சோசியல்னு பயப்படுற ஸ்டூடெண்ட்டுக்கு இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க. நல்ல அட்வைஸு. முதல்ல எதையுமே நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்க்காம மற்றவங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க அப்படின்க்காக நீங்களும் சொல்லாதீங்க. கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னே சொல்லாதீங்க. வாங்க கோஸ்மல்லி ரெடி பண்ண போகிறோம். புளி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கட் பண்ணிட்டோம். என்னென்ன போட போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இதிலே போட்டுடலாம். ஏன்னா புளியில் கொஞ்சம் சக்கை மண்ணெல்லாம் இருக்கிறதுனால இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணலாம். ஏன்னா இதிலே போட்டுடலான்னு தான் வச்சேன். ஆனால் அதில் நிறையா சக்கையெல்லாம் இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்ல. அதனால் வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கோஸ்மல்லிக்கு புளியை ஊற்றிக்கலாம். இருத்து ஊற்றிக்கோங்க, சக்கை ஓடெல்லாம் இருக்கும். அடுப்பு ஆனில் தான் இருக்குது. இப்போ வெங்காயம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா உள்ளே இருக்குது, எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம் ஒன்றா. இப்போ கத்திரிக்காய் நறுக்கணும். இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அருமையான கோஸ்மல்லி ரெடியாக போகுது பாருங்க. இப்போ உப்பு போட்டுடலாம், மஞ்சத்தூள் போட்டுடலாம். நம்மளுடைய குக்கர் மூடிய காணும். விசில் வரட்டும். வாங்க நம்ம இன்னைக்கு சாமி ரூமில் வந்து கொஞ்ச நேரம் விளக்கேற்றிருக்கோம். ஒரு பாட்டு மட்டும் பாடுவோம். பா சாமி ரூமு போக பாருங்க. யாரு இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க. கண்டிப்பாக ஒரு மாசத்துல அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம சாமி பாட்டு பாடலாம். ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம்.
One
என்னாச்சு?
Fuck you.
Okay. ஓம் அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருள் இன்று உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருள் என்று முருகா. ஓம் முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சுரரை போரிலே வென்று வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா. முக்கனி அழகென்ற சொல்லுக்கு முருகா, ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை ஆண்டியான் ஒன்ற முருகா, பழனி அப்பனே முருகா, பழனி அப்பனே முருகா, உந்தன் உன்னை அல்லாது பழமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வல்ல நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்தி எட்டாத தத்துவமே முருகா. பிரணவ பொருள் கண்டதிரு முருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிக முருகா முருகா. அரஹர சண்முக முருகா, அரஹர சண்முக முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லை முருகா முருகா. கண்கண்ட தெய்வமே முருகா, கண்கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள்தரும் முருகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இன்னும் குக்கர் ஓப்பன் ஆகலை, நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்.